You this exclusive. ஐயா வணக்கம், மிக நன்றி India Today பேசுறதுக்கு.
வணக்கம்மா,
பொங்கல் வாழ்த்துக்கள் sir.
ரொம்ப நன்றி.
First of all thank you sir, thank you, மிக நன்றி சார்.
வாழ்த்துக்கள்மா, இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
யூஸ்வலாக இப்படி தான் உங்கள் பொங்கல் இருக்குமா
அதாவது கிராம சூழ்ந்த பகுதி, இந்த தை பிறந்தால் ஒளி பிறக்கும். இன்றைக்கு Tamilnadu முழுவதும் இந்த தைப்பொங்கலை விமர்சனமாக கொண்டாடுவாங்க. எல்லா மாவட்டத்திலையுமே கொண்டாடுவாங்க. விவசாயிகளுக்கு முக்கிய திருநாள். இந்த திருநாளில் வந்து மற்றற்ற மகிழ்ச்சியோட இந்த தை திருநாளை கிராமத்துல எழுச்சியாக கொண்டாடுறது வழக்கம். அந்த அடிப்படையில் இங்கேயும் கொண்டாடுறோம்.
சார்? யூஸ்வலாக நீங்கள் எப்படி கொண்டாடுவீங்க? இந்த வாட்டி பிரச்சாரம் சைடில் அதனால இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. ஆனால் யூஸ்வலாக வீட்டில் என்ன பண்ணுவீங்க?
இல்லை, யூஸ்வலாக ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தைப்பொங்கல் கொண்டாடுவது வழக்கம். அதே வழியில் இந்த முறையும் நான் கொண்டாடுறோம். நீங்களும் India Today இதில் வந்து கலந்துருக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி.
Thank you sir. நமக்கு கூட ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கு இது.
இது எல்லா கிராமங்களிலும் எல்லா வீடுகளிலுமே இந்த தை திருநாளை கொண்டாடிட்டு வருவாங்க. தைப்பொங்கல் இட்டு கொண்டாடுவது வழக்கம்.
அப்படியா
தொடர்ந்து காலங்காலமாக தமிழனுடைய பாரம்பரிய விழா இந்த தை திருநாள்.
சார்? நீங்கள் விவசாயிகள் இருந்தீங்க, அதனால இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கா பொங்கல் உங்களுக்கு?
விவசாயி மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழனுடைய திருநாள் தை திருநாள். ஆகவே தமிழர் ஒவ்வொருவரும் இந்த தை திருநாளை குடும்பத்தோடு மகிழ்ச்சியா கொண்டாடுறாங்க. அந்த வகையில நாங்களும் கொண்டாடுறோம். இங்க இருக்கின்ற தமிழ் மக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றார்கள், அனைத்து தமிழகம் மட்டுமல்ல உலகளவில் இருக்கின்ற தமிழர்கள் அத்தனை பேருமே இந்த தை திருநாளை மிகச் சிறப்பாக எழுச்சியா கொண்டாடுவோம்.
கொஞ்சம் அரசியல் பேசலாமா சார்?
ஓகே,
நான் இப்படி
கொஞ்சம் வந்துருங்க, நீங்க வந்துருங்க.
ஐயா கொஞ்சம் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்.
இங்க வந்து ஒரு சாமி கும்பிட்டு அப்படியே அடிச்சு
தம்பி அப்படியே நில்லுங்க கொஞ்சம். தம்பி அப்படியே நில்லுங்க.
இது திமுக வந்து மக்கள் மகிழ்ச்சியோட தைப்பொங்கலை கொண்டாட என்பதற்காக கொடுக்கல. அப்படி கொடுக்கறதா இருந்தா ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்திருக்க வேண்டும். இந்த ஆண்டு தேர்தலை நோக்கி இந்த பொங்கல் பரிசை கொடுத்திருக்கிறாங்க.
இந்த வாட்டி மட்டும்.
இதுவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது கடுமையான கொரோனா காலம், மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த பாதிப்பு இருக்கின்ற காலகட்டத்தில் தை பொங்கல் வந்தது. அப்ப எல்லா இல்லங்களையும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒவ்வொரு குடும்பத்தையும் 2500 ரூபாய் கொடுத்து.
ம் ம்
ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குக்காக இந்த பொங்கல் பரிசை கொடுத்திருக்கின்றார்கள். அதுவும் நாங்கள் Admk ஆட்சி கின்ற பொழுது அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் குடும்ப அட்டைக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும்னு சொன்னார்.
ம்
இன்றைய தினம் அதே வேண்டுகோளை நான் வைத்தேன். இன்றைக்கு கடந்த 5 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு பொங்கல் பரிசு கொடுக்கவில்லை. இந்த ஆண்டு இதோட ஆட்சி முடிய போகின்றது.
ம்
இனி திமுக ஆட்சிக்கு வரப்போவதில்லை. அதனால ஏற்கனவே நீங்கள் எதிர்கட்சியில் என்ன கோரிக்கை வைத்தீங்களோ அந்த கோரிக்கைப்படி ஒவ்வொரு குடும்பத்தைக்கும் தைப்பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சா, ஆனா 3000 ரூபாய் தான்.
ஆனா இப்போ இந்த தேர்தல் டைம்ல சார் கேம் சேஞ்சர் மாதிரி சொல்றாங்க, அதனால இன்னும் நிறைய ஓட்டு வருவாங்கன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படி இருந்தா நான்
அதுக்கு எப்படி கவுண்டர் பண்ணுவீங்க நீங்க?
அதாவது நாங்க குடும்பத்துக்கு 2500 ரூபாய் கொடுத்தோம். பொங்கல் பண்டிகை மட்டும் இல்ல, மக்கள் அந்த காலகட்டத்தில் கொரோனா காலத்துல வேலை இல்லாம மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. தை பிறந்தால் ஒளி பிறக்கும், தமிழனுடைய திருநாள் தை திருநாள். அந்த காலகட்டத்துல கிராமத்திலிருந்து நகரம் வரை தை பண்டிகை ஒரு வருஷமா கொண்டாடுறாங்க. அந்த காலகட்டத்தில் அவருக்கு வேலை இல்லாம கடுமையான நெருக்கடி இருக்கின்ற பொழுது எல்லா குடும்பங்களிலும் அந்த இல்லங்களில் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக கொடுத்தோம். ஆனா இன்னைக்கு திமுக அப்படி கொடுக்கலையே.